G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான மாசமாக வழங்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா போன ஆவணி மாதம் இந்த மேஷ ராசிக்காரங்களை புரட்டி புரட்டி எடுத்தது அம்மானே சொல்லலாம். கோல்சாரங்கள் அவ்வளோ கடுமையாக இருந்தது. நல்ல திசா புத்தி உள்ளவங்க மட்டும் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டாங்களே தவிர மற்றவங்கெல்லாம் ரொம்ப துன்பப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அவங்களுக்கும் உடல் சோர்வு, மேஷ ராசிக்காரங்களுக்கும் உடல் சோர்வு, மேஷ ராசி அன்பர்களுடைய புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டதுனால, சூரியன் பாதிக்கப்பட்டதுனால புத்திரர்களுக்கும் வந்து உடல்நிலையில பிரச்சனை, உத்தியோகத்தை வந்து பரபரப்பாக செய்யறதுல மன அழுத்தங்கள், இதெல்லாம் அனுபவிச்சிங்கன்னு சொல்லலாம். அதனால் வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்குன்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்க மன நிம்மதியோட கொஞ்சம் செயல்படக்கூடிய சூழல், மன அழுத்தங்கள் விலகிடும், உயர் அதிகாரிகளுடைய அரவணைப்பு ஏற்படும், கீழே பணிபுரியவங்களுடைய ஒத்துழைப்பும் அதிகமாகும். ஆனால் நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய சக ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த எச்சரிக்கையை கடைபிடிச்சிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. இருபத்தி ஏழுக்கு பிறகு, செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு பணப்புழக்கம் உண்டாகும். இது அது வரைக்கும் கொஞ்சம் பணப்புழக்கத்தில் தடைகளோ தாமதங்களோ அல்லது ஒரு தட்டுப்பாடோ ஏற்படலாம். அதன் பிறகு வந்து உங்களுக்கு ஈஸியாக பணப்புழக்கம் ஏற்படும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் இது. லாபங்கள் அதிகரிக்கும், ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க, பணப்புழக்கமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமாக லாபம் அடைவீங்க. அது நேர்மையானதாகவும் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். தொழில் ஸ்தானன்றது வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். குறிப்பாக இரும்பு தொழில், கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதன் பிறகு வந்து வாகன தொழில், வாகனம் சம்மந்தப்பட்ட எரிபொருள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட தொழில், அதாவது ஆடை ஆபரண தொழில்களை ஈடுபட்டிருக்கவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிச்சிக்கிட்டா போதும். ஏன்னா அவங்களுக்கு இது சிறப்பானதாக இல்லை. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு இந்த நிலைமை மாறி அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும். உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் மனைவி கூட தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறதோ, கணவர்கிட்ட தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறதோ கூடாது. ஏன்னா எதிர்கருத்துக்கள் கொஞ்சம் இருக்கும். அதனால தேவையற்ற சண்டைகள் வரும். அதனால் அங்கே வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியம் ரொம்ப மேம்பாடாக இருக்கும். கல்வி வளர்ச்சி வந்து ரொம்ப மேம்பாடாக இருக்கும். ஏன்னா போன மாதமெல்லாம் வந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்லாம் ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்திருக்கும். ஆனால் இந்த முறை வந்து அந்த சூரியன் வந்து சனி பார்வையை விட்டு விலகிறதுனால, புத்திரஸ்தானாதிபதி விலகிறதுனால உங்களுக்கு அற்புதமான ஒரு மன நிம்மதி கிடைக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டல், மருத்துவ செலவு அல்லது மன நெருக்கடி அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை புத்திரர்கள் மூலிமா கொடுத்தது போக இப்போ வந்து புத்திரர்கள் மூலிமா சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தாய் தந்தையர் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் எடுத்தே தீரணும். உங்களுக்கு வாயு தொல்லை, ரத்த அழுத்தம், நெஞ்செரிச்சல் இதெல்லாம் தோன்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வயிற்று வலி ஏற்படலாம். அதனால் இதை வந்து நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். இது வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். அக்டோபர் எட்டுக்கு பிறகு ஒரு சிலர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அல்லது சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணி சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் மகிழ்வோடு செலவு பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மேஷராசிக்காரங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கான சரியான வரன்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினத்துல நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் காளி, துர்கா, வாராகி.